Hello friends, Kerala lottery SS 417 north Tamil lottery 4/6/2024. Friends, நம்ம 4ஆம் தேதி ரிசல்ட்டு, அதாவது 3ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 495. அந்த 3ஆம் தேதி ரிசல்ட்டில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நம்பர் எந்த ஒரு நம்பருமே செட் ஆகலை. இதிலே நம்ம பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதியில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 952 2 259ன்னு கொடுத்துருப்போம். அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம 459 கொடுத்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா 459 பாக்ஸு போட்டால் நம்மளுக்கு 495ன்னு வரும். நம்ம 2ஆம் தேதியே கொடுத்துட்டோம் 459. அதே வந்து 259 நம்ம அன்னைக்கே கொடுத்துட்டோம். அது திருப்பி போச்சாலும் 952. ரெண்டு வின்னிங்குமே நம்ம வந்து 2ஆம் தேதியே கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் வந்து நம்மளுக்கு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியில் வந்து 495ன்னு அடிச்சிட்டாங்க. 2ஆம் தேதி வந்து 952ன்னு அடிச்சிட்டாங்க. ஆனால் அதில் கரண்டு போயிடுச்சு, அதுலேயும் திரும்பி போயிடுச்சு. ஆனால் வந்து 2ஆம் தேதியில் இருக்குது. 3ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு நம்பருமே அமையலை. ஏன்னா நம்ம வந்து 2ஆம் தேதியிலே எல்லா நம்பருமே நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம். அதுக்காண்டி தான் சொல்ல வரேன். இப்போ வந்து நம்ம வந்து 4ஆம் தேதியில் என்ன கெஸ்ஸிங் மட்டும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 4ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சிம்பிளான நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6, ஜி போர்டு பார்த்தீங்கன்னா 5, சி போர்டு பார்த்தீங்கன்னா 8. அதே நம்மளுக்கு வந்து சைபர்னு ஒன்று கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா சைபர், அதாவது 608 658 இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு வேறு கணக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் பாக்ஸு கூட ட்ரை பண்ணலாம். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 568. நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் தான் கொடுக்குறோம், வேறு ரொம்ப நம்பர்லாம் கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏபிசி ஏபிசி 658 608. பாக்ஸில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மற்றபடி ஒன்றுமே இன்றைக்கி கணக்கு கிடையாது. ஏன்னா வந்து இன்றைக்கி கம்மியான நம்பர் கொடுக்குறது தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா வந்து விளாட்றது கொஞ்சம் வித்தியாசமாக விளையாடிட்டு வராங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து 658 608 கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 8 தான் நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து உங்கள் கணக்கில் 8 வந்தால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். சி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 8, ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 8, ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 8, பி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 8. அதாவது நம்ம வந்து எப்படி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா C8 A8 B8. அதாவது நம்ம வந்து ஏபிசின்னு கொடுக்காம இப்படி கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் எந்த போர்டு 8 வருதோ அந்த போர்டை மட்டும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம எல்லா போர்டுக்கும் கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு போர்டில் தான் வரும், இல்லைன்னா ரெண்டு போர்டில் வரும். ஆனால் வந்து நம்ம வந்து எப்படின்னா ஒரு 8 வரும் கண்டிப்பாக. அதுக்காண்டி தான் நம்ம சொல்ல வரோம்.